Praise the Lord. இன்றைய வேத வார்த்தை யோவான் பதினான்கு ஆறு. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து தாங்க நமக்கு வழி. அவர் தான் நமக்கு example. Jesus Christ is our model. அவரை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். அவரை ஃபாலோ பண்ணா கடைசி வரை நம்மளால ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். சிலர் என்ன நினைக்கிறாங்க, இந்த ஊழியக்காரரை நான் ஃபாலோ பண்றேன், அவர் என்னெல்லாம் பண்றாரோ அதெல்லாம் நான் பண்ணுவேன், அவர் என்ன சொல்றாரோ அதெல்லாம் நான் செய்வேன். பாருங்க, மனுஷனை ஃபாலோ பண்றதுனால மனுஷன் வந்து கடைசி வரை நமக்கு நிரந்தரம் கிடையாது. அந்த மனுஷன் ஒரு நாள் விழும்பொழுது அவனை ஃபாலோ பண்ண அநேக ஜனங்கள் கீழே விழுகிறார்கள். அநேக வாய்ப்புகள் இருக்கிறது. பாருங்க, கடவுள் தான் மனிதனானார். நாம் ஒரு நாளும் மனுஷனை கடவுளாக்க கூடாது. இன்றைக்கு சிலர் மனுஷனை கடவுளை போல நம்பி அவன் பண்றதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால கீழே விழுந்து போகிறார்கள். அவங்க தீர்க்க தரிசனன்ற பேர்ல அவங்க என்னென்ன என்னென்னலாம் சொல்றாங்களோ அதெல்லாம் இவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க பேசுற வார்த்தை கரெக்டா தப்பா, அவங்க சொல்லுகிற உபதேசம் கரெக்டா, அதெல்லாம் நிதானிக்கிறது இல்லை. அவரா அவர் எதை சொன்னாலும் கரெக்டா இருக்கும். இல்லைங்க, ஆண்டுடைய வார்த்தையை நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க, ஆண்டவரை ஃபாலோ பண்ணுங்க. பாருங்க, அப்போஸ்தலர்கள் காலத்துல அப்போஸ்தலர் அஞ்சாம் அதிகாரத்துல பாருங்களேன், முப்பத்தி ஆறு, அந்நாட்களிலே தெயுதாஸ் என்பவன் எழும்பி தன்னை ஒரு பெரியவனாக பாராட்டினான். ஏறக்குறைய நானூறு பேர் அவனை சேர்ந்தார்கள். அவன் மடிந்து போனான். அவனை நம்பின அனைவரும் சிதறி அவமாய் போனார்கள். அந்த தெயுதாச அவங்க ஃபாலோ பண்ணாங்க நிறைய ஜனங்க. அவன் ஒரு பெரிய ஹீரோ போல அன்றைக்கு அங்கே அப்போஸ்தலர் காலத்துல தோன்றினான். அவன் விழுந்து போனான். அவனை ஃபாலோ பண்ண அனைவரும் சிதறி அழிந்து போனார்கள். அதனால மனுஷனை முன்னாடி வைக்காதீங்க. அவனுடைய போதனைகளை ரொம்ப நம்பாதீங்க. கர்த்தர் உங்களோடு பேசுவார். அவர்களுக்கென்று ஆண்டவர் சபையை கொடுத்திருக்கிறார். அங்க உங்களுக்கு ஒரு ஊழியக்காரனை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அந்த ஊழியக்காரனுடைய போதனைகள், அவங்க டாக்டரை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கர்த்தர் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பார். God bless you all.